வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? கடைசியில பிக் பாஸ் என்ன நினைச்சாரோ அது நடந்துருச்சுங்க. என்ன உங்க பிரச்சனை தான், சண்டை தான், வேற என்ன? அதாவது பார்வதிக்கு துரோகம் செய்த சுபிக்ஷா. சரி, அதுக்கு முன்னாடி நடந்தது பார்வதி யார் யாருக்கெல்லாம் துரோகம் செஞ்சாங்க? ரம்யாவுக்கு துரோகம் பண்ணாங்க, நான் உன்னை ஜெயிக்க வைக்கிறேன்னு துரோகம் பண்ணாங்க, Sabari க்கு துரோகம் பண்ணாங்க, எஃப்ஜேக்கு துரோகம் பண்ணாங்க, கனிக்கு துரோகம் பண்ணாங்க, நம்ம இவரு அவர் பேர் என்ன, கலைக்கு துரோகம் பண்ண, எல்லாருக்கும் துரோகம் பண்ணிட்டு இவங்களுக்கு இந்த சுபிக்ஷா துரோகம் பண்ணோடனே அது பெருசா தெரியுது. என்னம்மா இது நியாயம் அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. ஸோ பார்வதி வந்து புலம்பி தள்ளி அடிச்சு துவம்சம் பண்ணி, அது இவரு திவாகர் கூட சண்டை போட்டு, திவாகர் கிட்ட Vinoth உம் Kamrudin சண்டை போட்டு பிச்சுக்கிட்டாங்க. அதாவது ஒரே டீம், பார்வதி, திவாகர், Kamrudin, Vinoth இவங்க எல்லாம் ஒரே டீம்ல இருந்தாங்க. இப்ப திவாகரை தூக்கி போட்டாங்க இப்ப வெளியில போயா அப்படின்ட்டு அமுச்சு விட்டாங்க. நாளைக்கு பேசுவாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியாது. திவாகர் வந்து அப்படிப்பட்ட ஆள் இல்லை, திரும்ப போய் உட்காந்து பேசுவார். எவ்வளவு அடி, அது ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்து மரத்துக்கு சேலை கட்டினா கூட இந்த ஆள் மார்க் போடுவான் அப்படின்ட்டாரு Vinoth. ஸோ அந்த விஷயத்தை பத்தி பேசுவோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல உங்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ எப்படி போயிட்டு இருக்கு? பார்வதி அவங்க தான் இதை கொண்டு போறாங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணம் இந்த இதுதாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, நிறைய பேரோட டீல் போட்டாங்க. டீல்னா இரண்டாவது நாளே டீல் போட்டாங்க. நான் என்ன பண்ணா நீங்க வந்து எனக்கு வந்து இது நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்கறாங்க. எஃப்ஜே கிட்ட கேட்டாங்க. எஃப்ஜே வந்து நான் என் தொழிலாளிக்கு தான் பண்ணுவேன் அப்படின்ட்டாரு. அதனால அவருக்கு ஓட்டு இவங்க பாட்டில் சாங்ஷனே பண்ணல, நாலு அஞ்சு தான் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். Sabari யும் பண்ணல, Sabari க்கும் பண்ணல. அதே போல அடுத்தது யாரு, நம்ம இவரு சுபிக்ஷா விட்டுருங்க, ரம்யாவுக்கும் பண்ணல. ரம்யாவுக்கு முதல்ல சொல்லி வச்சாங்க, நேத்தெல்லாம் ரம்யா ரம்யா ரம்யான்னாங்க. இன்னைக்கு ரம்யா கவுத்து விட்டாங்க. நேற்று நைட்டு ரம்யாவோட ஸ்டேட்மெண்ட் அவங்களுக்கு காதுக்கு போயிடுச்சுன்னா, ரம்யா வந்து எனக்கு கிடைச்சாலும் அவங்களுக்கு பண்ண மாட்டேங்குது, என்னோட ஸ்ட்ராட்டஜி அப்படின்னாங்க பாருங்க. அதை எவனோ, அதனால ரம்யா விட்டுட்டு நம்ம சுபிக்ஷாவை செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சுபிக்ஷா செலக்ட் பண்ணி சுபிக்ஷாவை அவங்க ஜெயிக்க வச்சாங்க. அதுக்கு முன்னாடி யாருக்குமே அவங்க எல்லாருக்குமே துரோகம் தான் பண்ணாங்க பார்வதி. இது என் ஸ்ட்ராட்டஜி, என் பவர், நான் கியூசி, சட்டம் என் கையில் அப்படின்னாங்க. எல்லா சட்டமும் என் கையில தானே, அடிச்சு துவம்சம் பண்ணுங்கடா அப்படின்னு ஒரு அடி அடிச்சாங்க பாருங்க. இன்னைக்கு சுபிக்ஷா சைலண்டா எல்லாரும் ஜெயிச்சாங்க. Nomination free pass, bottle owners கையில வந்து இவர் Praveen Raj வென்றார். அவருக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் மற்றும் கேப்டன்சி டாஸ்க் விளையாடும் உரிமை அப்படின்னு எல்லாம் கொடுத்தாங்க. இந்த பக்கம் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் பிளஸ் நாமினேஷன்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒருத்தரை வந்து செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சுபிக்ஷா கொடுத்தாங்க. இது ரெண்டு முடிஞ்சுதான் முப்பத்தி ஏழு காயின் அவங்க ஜெயிச்சாங்க. எல்லாம் முடிஞ்சு இப்ப பார்வதி வந்து சுபிக்ஷா கிட்ட பேசுறாங்க, என்னம்மா நம்ம சொன்ன மாதிரி செஞ்சுட்டு வரல அப்படின்னு கேட்டா, ஒரு பத்து நிமிஷம் கொடுக்காரா யோசிச்சு சொல்றேன் நாங்க பாருங்க அப்படி பார்த்தாங்க. என்னம்மா நல்லா தானே பேசியிருந்தேன், என்னாச்சு? இல்ல நான் தான் உங்களுக்கு வந்து ஊட்டி விட்டேன், மசாஜ் பண்ணேன், அப்புறம் ஏதோ பண்ண, டான்ஸ் எல்லாம் ஆடினேன், அதான் அதுக்கு இப்ப நீங்க கொடுத்த வேலை இது அப்படின்னாங்க பாருங்க. என்னம்மா சொல்றேன், நம்ம தான் ஒரு டீல் பேசணுமே அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்றாங்க. சொன்ன உடனே சரி நீ என்னன்னா பண்ணிக்க, எனக்கு துரோகம் பண்ணிட்ட போ அப்படின்ட்டு அவங்க போய் கத்து கத்துன்னு கத்துறாங்க. அங்க வெளில போய் உட்காந்துட்டு திவாகர் வேற அங்க வந்து உட்கார்ந்தாரு பாருங்க. அந்த நீதாயா நீ தான் அந்த பாட்டிலா சாங்ஷன் பண்ண பாரு, என்ன துரோகம் பண்ண, நீ தானே சொன்ன போட சொல்லி நானா சொன்ன அப்படின்னு அவர் சொல்றாரு. அடிச்சு துவம்சம் பண்றாங்க. இவரு Vinoth வந்து உட்கார்ந்தாரு பாருங்க அங்க. இவன் வந்து சேலைக்கு என்னது ஒரு மரத்துக்கு சேலை கட்டினா கூட இவன் வந்து மார்க் போட்டுருவாங்க, இவரை நம்பி அங்க விட்டீங்க அப்படின்னு. ஏன்னா Vinoth க்கு ஒரு பாட்டில் கூட சாங்ஷன் பண்ணவே இல்லை, நாலு பாட்டில் இவங்க தான் பண்ணாங்க, பார்வதி தான் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இவரு வந்தார் நம்ம விக்கல் சிக்கரன். பார்வதி கிட்ட பேசும்போது, இல்லப்பா நான் பேசுறேன், ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க கண்டிப்பா. இல்லப்பா அந்த பொண்ணு துரோகம் பண்ணிட்டான், அது எப்படி எனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லலாம், வியானாக்கு தான் கொடுப்பாங்கிறா, தொழிலாளிக்கு தான் கொடுப்பாங்கிறா, அது எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கத்து கத்துன்னு கத்துறாங்க. இது Kamrudin வேற வந்துட்டாப்ல. Kamrudin வந்த உடனே இது ஒரு மாதிரி கிளாஷ் ஆச்சு. பார்வதி வந்து எழுந்து வந்துட்டாங்க, இந்த இந்த ஆளை நம்பி போன இடம் எல்லாமே துரோகம் தான், நேத்தும் அப்படிதான் பண்ணான், இன்னைக்கும் அப்படிதான் பண்ணான், இந்த ஆள் துரோகம் பண்ணி தான் எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போச்சு. அதுக்கப்புறம் தனியா புலம்புறாங்க, எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்லாம் வேண்டாம், இவ கொடுத்தா நான் என்ன பண்ண போறேன், அதை வச்சுட்டு நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஒரு பக்கம் ஒரு பக்கம் வந்து புலம்புறாங்க. இந்த புடவைக்கு கட்டுறேன்னு சொன்னாங்க மாதிரி சுபிக்ஷாவுக்கு புடவை கட்டினதுனாலதான் நான் வந்து மார்க் போட்டேன்னு சொல்லி சொன்னதா அப்படியே திரிச்சு விட்டாரு. யாரு நம்ம திவாகர். நான் லைவ்ல பாத்துட்டு இருக்கேன், அப்படியே திரிச்சு விடுறாப்புல. செம கோவம் வந்துச்சு Vinoth. Vinoth இவங்க கை கலப்பு எங்க அந்த வராண்டா கிட்ட அடிச்சுக்கிறாங்க துவம்சம். இவருக்கு Kamrudin அவரும் கை கலப்பு தான், அடிச்சுக்காத குறை தான். ஆனா இவரு Vinoth தடுத்தாரு, ஒரு பக்கம் வந்து Kani வந்து தடுத்தாங்க அப்படின்னு ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு. அடிச்சுட்டு இருப்பாங்க ரெண்டு பேரும். அவ்வளவு பண்ணி ஒரே அடிதடி ரகல எல்லாம் நடக்குது. எல்லாம் சமாதானப்படுத்தி உட்கார வச்சு சமாதானப்படுத்தி பேசுறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, சுபிக்ஷாவை சேலை கட்டினான்னு சொன்னதான் எனக்கு கோவம் வந்தது அப்படின்னாரு. அப்போ Kamrudin மறுபடியும் கோபப்பட்டார், ஏங்க நான் இவ்வளவு தடவை சொல்றேன், திரும்ப திரும்ப நீ இது ஏன்பா சொல்ற, சுபிக்ஷாவுக்கு சேலை கட்டினான்னு சொல்ல, மரத்துக்கு சேலை கட்டினா Vinoth வா சொல்லு, மரத்துக்கு சேலை கட்டினான்னு தான் நான் சொன்னேன்னு Vinoth சொல்றாரு. ஆனா அவர் திருப்பி திருப்பி அதே சொல்றாரு. ஸோ இந்த மாதிரி ஒரே கன்ஃபியூஷன், கலைபுரம் ஒரு பக்கம் பயங்கரமா ஓடிட்டு இருக்கு. Sabari ப பஞ்சாயத்தை கண்டுக்கவே இல்லை, முதல்ல சண்டை போடுங்கடா அப்படின்ட்டு விட்டாரு. இப்போ வந்து ஆ சரி நீ பேசு நீ பேசு நீ பேசுன்னு சொல்லி திவாகரையும் Kamrudin பேச வச்சாரு, திவாகரையும் வினோதையும் பேச வச்சாரு. அப்படியே ஒரு மாதிரி இதாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சமாதானமாச்சு. அங்க வந்து சுபிக்ஷாவும் விக்கலும் பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பார்வதி வந்து சொன்னா கதறி அழுகுறாவ, நீ என்ன இப்படி சொல்லிட்டியாம அப்படின்னு. நான் அதை ஏற்கனவே பிளான் பண்ணதான், நான் உங்களுக்கு கொடுக்குற ஐடியாவில் இல்லை அப்படின்னு. ஏதாவது டிசைட் பண்ணி வியானா கிட்ட கொஞ்சம் பேசு, வியானா இல்லாம பார்வதி கொடு, ஏன்னா அதை பாவம் கதறா பாவம் என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லை நான் நான் யோசிக்கிறேன் பட் ஆனா வியானா கொடுக்கணுங்கிறது என்னோட எண்ணம் அப்படின்னு. இப்ப என்ன சொல்றாங்கன்னா விக்கல்ஸும் சொல்றாரு, எனக்கு வேணாமா, நீ அந்த அந்த மாதிரி ஒரு பிரச்சனையோட பாஸ் எனக்கு வேணாம். வியானாவும் சொல்லிட்டாங்க, எனக்கு வேணாமா, எனக்கு உன்னோட நாமினேஷன் ஃப்ரீ பாஸே வேண்டாம் அப்படின்ட்டாங்க. ஸோ இப்படி எல்லாருமே அடி அடி அடிச்சுக்கிறாங்க. இங்க என்ன என்னன்னா, அதாவது நாமினேஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒருத்தர் இவங்க சேவ் பண்ணலாம். பதினேழு பேர் இருக்காங்க இல்ல, பதினேழு பேர்ல ஒருத்தரை வந்து சேவ் பண்ணா மீதி பதினாறு பேர் நாமினேஷன் போவாங்க. அதுல ஃபிஃப்டி பர்சன்ட் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல ஒரு மூணு பேர் போக மாட்டாங்க. ஸோ அதுல இருந்து ஒரு மூணு பேர், இதுல இருந்து ஒரு ஒன்பது பேர் போவாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி போகும். ஸோ அதை தடுக்கிறதுக்காக தான் இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க. அதோட இவர் விக்க பிரவீன் வந்து ஆல்ரெடி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிட்டார், அவரும் போக மாட்டார். ஸோ இந்த மாதிரி செலெக்ஷன் இருக்கும் இல்லையா, அதுல ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க இவங்க சுபிக்ஷா வந்து இப்ப அப்படியே வெக்ஸா உட்காந்துருக்காங்க. ஆனா சுபிக்ஷாவால தான் இந்த பிரச்சனையே ஆரம்பம். நான் உனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க பாருங்க. பார்வதி குதி குதி, அது எப்படி நீ சொல்லுவ, ஆய் ஊய் தாட் ஊர் தஞ்சாவூர் குதிக்கிறாங்க. அம்மா இருமா, நீ வந்து ஓட்டி நல்லா தானம்மா இருக்க, எனக்கு இப்போ வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எல்லாம் வேண்டாம், அவ கொடுத்து எனக்கு இனிமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. இப்ப நாமினேஷன் ஃப்ரீ பாஸை பொறுத்த வரைக்கும் இவங்க பண்றது வேற மாதிரி இருக்கு. இப்ப Sabari வந்து அவங்களை பஞ்சாயத்து பண்றாரு. என்ன பண்றாருன்னா, இதை பாருங்க, எல்லாருமே சண்டை போடுங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க, பேசுங்க, பேசிட்டு சரி பண்ணுங்க. சும்மா அடிச்சுக்கிட்டு முடிச்சுட்டு இருந்தா பிக் பாஸ் வீடு வந்து அடிச்சுக்கிறது கிடையாது. இப்ப நீங்க அடிச்சுக்கிட்டீங்கன்னா உள்ள இருக்கிற இரநூறு பேர் வருவான், அடிச்சுக்க முடியுமா நீங்க அப்படி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா, சண்டை நடந்தா எல்லாத்தையும் நிறுத்திட்டு அவங்க வந்துருவாங்கன்னு வச்சுக்கோங்க, அது வேற விஷயம். பட் இப்படி அடிச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நீங்க கம்ருதீனுக்கு ரெட் கார்டு அப்படின்னா எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, கம்ருதீனுக்கு ரெட் கார்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா சமாதானம் ஆயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அது கிடையாது. ரெண்டாவது, ஆஹ் ரொம்ப அடிச்சுக்கல, அது வேகமா பேசாத அதை தடுத்துக்கிறாரு, கண்ட்ரோல் பண்றாங்க. பட் அடிச்சுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா ரெட் கார்டு தான். ஸோ அடிக்கலைங்கிறதான் இது வரைக்கும் அது. அப்படி யாரையா அடிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா ரெட் கார்டு உண்டு. பட் எல்லோ கார்டு கொடுக்கலாம். Kamrudin இந்த தடவை எல்லோ எல்லோ கார்டு கொடுக்கலாம். ஏன்னா வார்ன் பண்ணார் போன வாரமே விஜய் சேதுபதி. பட் இந்த வாரமும் அவர் அதை பண்ணியிருக்காரு. ஒரு எல்லோ கார்டு, ரெண்டாவது எல்லோ கார்டு காட்டி மூணாவது தடவை பண்ணீங்கன்னா மூணாவது தடவை அனுப்பிச்சு விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை பண்ணலாம் எனக்கு தெரிஞ்சு. பட் பார்வதி பாருங்க, டபுள் கேமுங்க. ஒண்ணு ஒரு பக்கம் திவாகர் வந்து க-, கண்டபடி கத்துறாரு திவாகர், இங்க இது நடக்க டாஸ் நடக்கும்போது அப்போ வாடா போடான்னு திட்டிக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க. அப்ப கம்முன்னு இருந்தாங்க, ஏய் போடா போடா அப்படின்னு Kamrudin அனுப்பிச்சு விட்டாங்க. ஆனா வெளியில வந்து யாராவது சொல்றாங்க, உள்ள போய் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது, டேய் நீ Kamrudin, நீ திவாகரை திட்டுனது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட், அதனால தான் நாங்க அமைதியா இருந்தேன் அப்படிங்கிறாங்க. திவாகரை வந்து திட்டுனா அவங்க பரவாயில்லன்னு சொல்லி வேடிக்கை பாக்குறாங்க. இத்தனைக்கும் திவாகர் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பார்வதி தனக்காக கேம் ஆடிக்கிறாங்க, அவங்களுக்காக மட்டுமே ஆடிக்கிறாங்க. மத்தவங்களை பத்தி க-, கம்ருதீனை பத்தி கவலை கிடையாது. ஏன்னா ஒரு தடவை சொ-, ஒரு இடத்துல சொல்றேன், Kamrudin சும்மா உப்புளி சப்பாங்க வச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதே போல திவாகரே அவங்க அப்படிதான் வச்சுட்டு இருக்காங்க, சண்டை போட்டு வெளில அனுப்பிச்சு விட்டாங்க. ஸோ இப்படி எல்லா விஷயத்தையும் அப்படிதான் பண்றாங்க பார்வதி. ஆனா அவங்களோட கேம் அவங்க ஜெயிக்கிறவங்கிறதுக்காக தான், மத்தவங்களை பத்தி எனக்கு கவலையே இல்லை அப்படிங்கிற மாதிரி விளையாடுறாங்க. ஸோ நீங்களே எப்படி இருக்கீங்க? ஒண்ணும் இல்லைங்க. இப்ப விளையாடும் போது Sabari க்கு துரோகம் பண்ணாங்க, எஃப்ஜேக்கு துரோகம் பண்ணாங்க, கலைக்கு துரோகம், கனிக்கு துரோகம், ஏன் ரம்யா ரம்யாவுக்கு பண்ண போறேன் பண்ண போறேன்ட்டு ரம்யாவுக்கே துரோகம் பண்ணாங்க. நீங்க ஏழு எட்டு பேருக்கு துரோகம் பண்ணீங்கல்ல, இப்ப உங்களுக்கு துரோகம் பண்ண ஒருத்தன் வருவான்ல, வல்லவனுக்கு வல்லவன் கண்டிப்பா இருப்பான் உலகத்துல. இது ஒரு மிகச்சிறந்த ஒரு எக்ஸாம்பிள் இது. அதை தான் நான் சொன்னேன். என்னம்மா நீங்க நீங்க ஒண்ணு பண்றீங்க அப்படின்னா இன்னொருத்தன் வந்து கண்டிப்பா ஒண்ணு பண்ணுவான்ல, அதுதான் பாத்துங்க அனுபவிச்சுங்க அப்படின்றதான். ஸோ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எனக்கு வேண்டாம் முடிவு பண்ணிட்டாங்க பார்வதியும். இப்ப யாருக்கு தாண்டா கொடுக்கறது இதை? கடைசியில கனிக்கு போகும்போது நினைக்கிறேன். ஏன்னா Kani தான் நாமினேஷன் போக போறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கேப்டனா இருந்ததுனால கண்டிப்பா நிறைய பேர் நாமினேட் பண்ணுவாங்க, பார்க்கலாம். Okay guys, thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி மக்களே, thank you.